స్తుతి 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 ఆరాధన, హల్లెలూయా హల్లెలూయా ఆరాధన. స్తుతి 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 ఆరాధన, హల్లెలూయా హల్లెలూయా ఆరాధన.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஐந்தாம் ஞாயிறு, கரைந்து சுவையூட்டும் வாழ்வு, குடும்பங்களை காக்கும் உப்பு. இன்றைய இறை வார்த்தைகள் நம்மை எளிய ஆழமான அழைப்புக்குள் நம்மை அழைத்து செல்கின்றது. நீங்கள் உலகின் உப்பு, நீங்கள் உலகின் ஒளி என்ற இயேசுவின் வார்த்தைகள் வெறும் அறிவுரை அல்ல, மாறாக அது நம் அடையாளத்தை வெளிச்சமிடும் ஒரு அறிவிப்பு. நீங்கள் யாராக மாற வேண்டும் என்று இயேசு சொல்லவில்லை. நீங்கள் ஏற்கனவே யார் என்பதை அவர் நினைவூட்டுகின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் பேறு பெற்றவர்களின் மனநிலையை நாம் பார்த்தோம். இன்று அந்த பேறு பெற்ற வாழ்வு எங்கு முதலில் மலர வேண்டும் என்றால் அது ஆலயத்தின் துளசி மாடத்தில் அல்ல, வீட்டின் அடுப்பறையின் அருகே, இரவின் மௌனத்தில், அன்றாட உரையாடல்களின் நடுவே அமைய வேண்டும். உப்பு எளிமையின் மொழி, சத்தமில்லா சக்தி, தெரியாமல் கரைந்து தெரியாமல் சுவையூட்டும் ஒரு தியாகம். உப்பு இல்லாமல் உணவு நிறைவடையாது. அதுபோல கிறிஸ்தவ மதிப்புகள் இல்லாமல் குடும்பம் அமைதியடையாது. வெளியில் வீட்டின் முகப்பு பளபளக்கலாம், உள்ளே பேசாத மனங்கள், பகிரப்படாத வலிகள், சொல்லப்படாத கண்ணீர் உறங்கி கிடக்கலாம். குடும்பத்தின் உண்மையான சுவை பணம் அல்ல, வசதி அல்ல, புகழ் அல்ல. அது அன்பு மரியாதையோடு பேசும் மொழியில், மன்னிப்பின் மௌனத்தில், தியாகத்தின் அன்றாட தேர்வுகளில். கணவன் மனைவியிடம் மென்மையாக பேசும்போது சமையலில் உப்பு சரியாகுவதைப் போல வீட்டின் சுவையும் சரியாகிறது. பெற்றோர் குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்கும் போது நேரமே இனிப்பாகிறது. குழந்தைகள் பெற்றோரை மதிக்கும் போது அந்த வீட்டில் காற்றே அமைதியாக வீசுகின்றது. உப்பின் உள்ளார்ந்த தன்மை என்னவென்றால் அது தன்னை மறைத்துக் கொள்ளும் தைரியம். கரையாமல் இருந்தால் உப்புக்கு பயனில்லை. இதுதான் குடும்ப வாழ்க்கையின் கடினமான ஒரு கவிதையாக இருக்கின்றது. நான் தான் சரி என்று நிற்கும் சொற்கள் கசப்பின் விதைகள். எனக்கு தான் உரிமை என்று இறுக பிடிக்கும் மனம் உறவுகளை சுருக்குகிறது. ஆனால் ஒருவர் தன் பிடிவாதத்தை தளர்த்தி பணிவை தேர்ந்தெடுக்கும் அந்த கணத்தில் உப்பு கரைகிறது. பழைய காயங்களை மனதில் சேமிக்காமல் மன்னிப்பில் கரைக்கும் போது உப்பு சுவையாகிறது. கோபத்தின் இடத்தில் பொறுமையை வாழ்ந்து காட்டும் பெற்றோர் அவர்கள்தான் வீட்டின் உண்மையான சமையல்காரர்கள். தன்னலத்தை விடுத்து குடும்பத்திற்காக வாழும் குழந்தைகள் அந்த சிறு கைகளிலே நற்செய்தி எழுதப்படுகின்றது. உப்பு சுவையிழந்தால் இயேசுவின் எச்சரிக்கை மென்மையானது. ஆனால் இது ஆழமான ஒரு எச்சரிக்கையை கொடுக்கின்றார். இயேசுவின் கால உப்பில் கலவைகள் இருந்தன. இன்று நம் வாழ்விலும் கலவைகள் நுழைகின்றன. ஜெபம், திருப்பலி, மன்னிப்பு, நேர்மை, பகிர்வு, அன்பு இவை குடும்பத்தின் ஆன்மீக கலவை. இதில் அளவுக்கு மீறிய பணவாசனை நுழைந்தால் சுவை மங்குகிறது. தேவையற்ற போட்டி கலந்தால் இனிமை கரைகிறது. ஜெபமற்ற வாழ்வு நம்முடைய வாழ்விலே சேரும் போது உப்பு ஈரமாகிறது. மனதில் தேங்கிய வெறுப்பு கலந்தால் சுவை மறைந்து விடுகிறது. அப்பொழுது குடும்பத்திலே உணவு இருக்கும், சுவை இருக்காது. உப்பின் இன்னொரு மௌன பண்பு, அது அழுகலை தடுக்கிறது. காலம் கெட்டு போகும்போது உணவை பாதுகாத்தது உப்பு. இன்று உறவுகள் கெட்டு விழும் காலத்தில் குடும்பங்களை பாதுகாப்பதும் இந்த உப்பே. அதுதான் விசுவாசம். விசுவாசம் இல்லாத இடத்தில் சந்தேகம் வளரும். மன்னிப்பு இல்லாத இடத்தில் உறவுகள் முறியும். ஜெபம் இல்லாத இடத்தில் இருள் வேரூன்றும். உப்பாக வாழும் குடும்பம் மெதுவாக உறுதியாக இந்த அழுகலை தடுக்கிறது. ஒவ்வொருவரும் உப்பாக மாறும்போது அந்த வீடு பாதுகாப்பாகிறது. அமைதி அந்த வீட்டிலே குடியிருக்கும். நீங்கள் உலகின் ஒளி என்று இயேசு சொல்லும் போது அது விளக்கின் ஆணவத்தை அல்ல, விளக்கின் தியாகத்தை குறிக்கின்றது. ஒளி தன்னை மறைப்பதில்லை, பிறருக்காக எரிகிறது. குடும்பத்தில் பெற்றோர் ஒளியாக இருக்க வேண்டும், சொல்லினால் அல்ல, வாழ்வதினால். ஆனால் எந்த ஒளிக்கும் ஒரு சக்தி ஆதாரம் தேவை. எண்ணெய் இல்லாத விளக்கு அழகான பாத்திரம்தான், அது ஒளி அல்ல. மின்சாரம் இல்லாத விளக்கு வடிவம்தான், அது ஒளி அல்ல. அதுபோல ஜெபம் இல்லாத குடும்பம் வடிவம் கொண்டது, ஒளி கொண்டது அல்ல. குடும்ப ஜெபம் குறைந்தால் ஒளி மங்குகிறது. திருப்பலி வாழ்க்கையிலிருந்து மறைந்தால் ஆன்மீகம் குறைகிறது. இறைவனோடு உறவு சிதறும் போது ஒளி மெதுவாக அணைந்து விடுகிறது. ஆனால் இருள் உடனே உள்ளே வருகிறது. அதைத்தான் இறைவாக்கின ஏசாயா இன்றைய முதல் வாசகத்திலே கூறுகின்றார். ஒளியின் நடைமுறை இலக்கணத்தை எழுதுகிறது. உண்மையான ஆன்மீகம் சடங்கின் சத்தத்தில் அல்ல, அன்றாட இரக்கத்தின் மௌனத்தில் உள்ளது. பசித்தவர்களுக்கு உணவளித்தல் அது உப்பின் செயல்.
ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுத்தல், அது ஒளியின் நிழல். இல்லாதவர்களுக்கு உதவுதல், அது ஒளி பரவும் வழி. குடும்பத்தில் குழந்தைகளுக்கு பகிர்வின் அழகை கற்றுத்தராதவரை நற்செய்தி அவர்களின் கைகளில் அடையாது. பாந்தவர்களே, மேலும் இன்று இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் நம்மை மெதுவாக ஆணவத்திலிருந்து விடுவிக்கின்றார். மனித ஞானத்தின் உயர்ந்த வார்த்தைகளால் அல்ல, தூய ஆவியின் வல்லமையால் என்று சொல்கின்றார். குடும்ப வாழ்வு மனித புத்திசாலித்தனத்தால் மட்டுமே நிலைக்காது. கணக்குகள் உதவும், வேலைகள் நமக்கு உதவும், ஆனால் குணம்தான் நம்மை காக்கும். ஆலோசனைகள் நமக்கு பயன்படும், ஆனால் அருள் எப்போதும் தங்கும். மனித முயற்சி ஒரு எல்லை வரைதான். தூய ஆவியின் வல்லமை அப்பால் அழைத்து செல்கின்றது. தூய ஆவி வரும்போது உப்பு சுவை அடைகிறது, ஒளி நீடிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்மையே நாம் கேட்டுக்கொள்வோம். என் சொற்கள் உப்பை போல சுவையூட்டுகிறதா அல்லது காயப்படுத்துகிறதா? என் செயல்கள் வீட்டில் ஒளியை ஏற்றுகிறதா அல்லது இருளை சுமக்கிறதா? உப்பு பேசாது, ஆனால் அதன் இல்லாமை உலகம் முழுவதும் பேசும். அதுபோல கிறிஸ்தவ குடும்பம் அறிவிப்புகள் செய்ய வேண்டாம். அன்றாட வாழ்வில் நாம் கரையப்பட வேண்டும். ஆண்டவர் நம் அனைவரையும் தன்னையே கரைத்து சுவையூட்டும் உப்பாகவும் தூய ஆவியின் வல்லமையால் நீடித்து எரியும் ஒளியாகவும் நம்மை மாற்றுவாராக. நம் குடும்பங்கள் அவரின் அன்பின் கவிதையாக, அமைதியின் இல்லமாக, உலகிற்கு நம்பிக்கை தரும் வெளிச்சமாக இறைவன் நம்மை மாற்ற தொடர்ந்து பயணிப்போம். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.